நான் modi கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஏன் இடிக்கிறீங்க அப்படின்னு. எங்காவது கேட்க சொன்னானா அப்படின்னு கேட்க சொன்னா, அவங்க நீங்க நிறுத்துன்னு சொன்னாங்க, நான் ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்னு. குரு 3 ஆண்டுகள் இந்த இடிக்கிறதை நிறுத்தி வச்சு ஒரே சமயத்துல நான் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா கேட்டேன். எல்லாரும் இதை பார்க்கணும். யார் அத்துமீறி கட்டடம் கட்டினானோ அது இடிப்போங்கிறது தினம் இடிச்சா யாருக்கும் தெரியாது, ஒரே சமயத்துல இடிக்கும். நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறது அப்பதான் தெரியும், என் அதிகாரிக்கு தெரியும், பத்திரிகைக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும். அப்ப இன்னொன்னு சொன்னார், ஏன் தெரியுமா கேட்கலாம், இவெல்லாம் போய் அவன்கிட்ட பணம் வாங்கி எலெக்ஷன் நிற்பான். தன் கட்சியை பத்தி சொல்றார், தன் கட்சிக்கான இந்த மாதிரி அத்துமீறி கட்டடம் கட்டுறவன்ட்ட டொனேஷன் வாங்குவான், அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்றாரு. ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். இதெல்லாம் நான் அவர்கிட்ட நெருங்கி பழகினதால சொல்றேன். இதெல்லாம் வெளியில இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவரை பேசாத வார்த்தை கிடையாது, நம்ம நாட்டில் அவரை சொல்லாத பழி கிடையாது. இது இன்றைக்கு நேற்றுக்கு நடக்கல, 2002ல இருந்து அவரை பழிக்காத வார்த்தைகளே கிடையாது. சோ மாத்திரம்தான் இந்த பத்திரிகை உலகத்துல யாராவது ஒருத்தர் modi க்கு துணை நின்றார் என்றால் அது சோதான். நானும் அவருக்கு நண்பர்கள், பல வகையில அவரோட நெருங்கி பழகியிருக்கேன். ஆனா சோ எப்படி பார்த்தார் என்றால், இது போன்ற ஒரு தலைவர் நாட்டுக்கு தேவை நினைச்சார். அவர் குஜராத்தில் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்பொழுது அதை நினைச்சார். அப்போ என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், 2007 எலெக்ஷன் அப்போ bjp லேயே பெரிய பிளவு, இந்த எலெக்ஷன்ல modi ஜெயிக்க மாட்டார் அப்படி எல்லா பத்திரிகையும் கருத்து கூறினாங்க. அப்ப நானும் சோவும் ரொம்ப மனசு விட்டு போயிட்டோம், modi தோத்தா என்ன ஆறுது அப்படின்னு. அந்த சமயத்துல சோனியா காந்தி பெரிய அளவுக்கு இந்த நாட்டுல பெரிய திட்டங்கள் அது இது எல்லாம் கொண்டு வந்து, சோனியா யூபிஏ அந்த அரசு தான் இந்த உலகத்திலேயே இந்த நாட்டிலேயே இது வரைக்கும் இருந்த அரசுல நல்ல அரசுங்கிற மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுதி வெளிநாட்டுல எழுதி இதுக்கு ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அந்த சமயத்துல modi தோற்று போனால் 2007 எலெக்ஷன்ல பாஜகவுக்கு ஒரு இருண்ட காலம் தான் கண்ணுக்கு தெரியுது. அப்போ சோ வந்து நானும் சோவும் சரி modi கிட்ட பேசலாம்னு சொல்லி ஃபோன் போட்டு பேசணும். Narendra Bhai, what is likely to be the result? போன வாரம் எத்தனை சீட்டு வாங்கினோம் அப்படின்னு கேட்டார். 121 சீட். இந்த தரமும் 121 சீட் வாங்குவோம் அப்படின்னு. எனக்கு ஆச்சரியம், எல்லாம் தோத்து போடுவான்னு சொல்றான், கட்சியே உடைந்திருக்கிறது. 117 சீட்ல ஜெயிச்சார் சார்.
நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கும்போது சோ நீ குரு நீ சோ ஆபீஸுக்கு போன்னு சொன்னார். அங்க போனேன், அங்க போன் பண்ணேன். 117ன்னு கவலைப்படாதீங்க, இன்னும் 2 வருஷத்துல 4 பை எலெக்ஷன் வரும், 4லயும் நான் தான் ஜெயிப்பேன், 121 அப்படியே ஆச்சு. நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு, அதாவது மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு அதற்கான எந்த விதமான துணிவான முடிவையும் எடுக்க தயாரா இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அது என் நண்பர், அது ரெண்டாம் பட்சம். எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க எனக்கு bjpல, bjpக்கு அப்பாற்பட்டு நண்பர்கள் இருக்காங்க. எதுக்கு விபி சிங்கனுடைய நண்பர் தான். ஆனா அரசியல்ல தன்னை பணயம் வைத்து இந்த நாட்டுக்கு உழைக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நான் பார்த்தது narendramodi. உலக அளவுல எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அமெரிக்கா நீங்க எங்க ஊருக்கு வரக்கூடாது, பிரிட்டன் நீ எங்க ஊருக்கு வரக்கூடாது, எல்லா நாட்டிலையும் அவருக்கு தடை விதித்தார்கள். அவர் குஜராத் சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது. ஆனா அவர் என்ன பண்ற, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நாட்டினுடைய மனதை மாற்றுகிறார், இந்த பத்திரிகைகள் மனதை மாற்றுகிறார். நம்ம நாட்டிலேயே பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர் அவர் தான் 5 முறை தேர்ந்தெடுக்கிறது இதே பத்திரிகை. அவரை தாறுமாறா எழுதுகிற பத்திரிகைகள் அவர்தான் இந்த நாட்டிலேயே முதன்மை வாய்ந்த ஒரு ஆளுமை வாய்ந்த ஒரு முதல்வர்னு சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பப்ளிக் ஒப்பீனியனை பில்டு பண்றாரு. ஆனா அவரை எதிர்த்து உலக மகா சக்திகள்லாம் இவரை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர் ஹிட்லர்னு சொல்றாங்க இவரை பார்த்து. அந்த சமயத்துல அவர் பிரைம் மினிஸ்டர், அமெரிக்காவுக்கு என்ன பண்றதுன்னு புரியல, இங்கிலாந்துக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இவர் அழைக்காமே இருக்க முடியாது, அழைக்கவும் முடியாது. நான் உங்ககிட்ட விசா கேட்க மாட்டேன், நீ கொடுத்தா கூட விசா கொடுக்காட்டா. எந்த பிரதம மந்திரி அமெரிக்காவை பார்த்து நீ விசா கொடுக்காட்டா கொடுக்க வேண்டாம் என்று கூறுவார். அவனே வந்து வெத்தலைப்பாக்குல விசா வச்சு கொடுத்து நீ எங்க நாட்டுக்கு வான்னு கூப்பிட்ட அந்த அவமானத்தை அமெரிக்கா பட்டது. இது நமக்கு தெரியும். இது 2014 செப்டம்பர்ல, இல்ல 2014 ஜூன், மே தானே ஜெயிச்சாரு. மே 17 முடிஞ்சு 19ஆம் தேதி நான் அவரோட அமர்ந்திருக்கிறேன். அஜித் டோவலும் நானும் அமர்ந்திருக்கிறோம். அப்ப அவருக்கு முதல்ல யார் ஃபோன் பண்ணா தெரியுமா? Chinese president Xi Jinping. அவர் குஜராத் பவன்ல இருக்காங்க, அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு கூட யாரும் இல்லை.
ஒரு அஜித் தோவல் மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து யாரோ ஒரு இன்டர்பிரேட்டர் கொண்டு வந்து அவர் என்ன பேசுறாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. இப்போ ஜி ஜின்பிங் சொல்றாரு, நான் தான் I should be the first head of state to visit India. நடந்தது செப்டம்பர்ல அவர் தான் முதல்ல வர்றார். அது மாத்திரம் இல்ல, உங்க கிராமத்துக்கு நான் போகணும். காரணம் என்னவென்றால், ஃபாஹியன் அங்க சைனாவில அவருடைய கிராமத்துல பிறந்தவர். யாரு? ஜி ஜின்பிங் கிராமத்துல. அவர் வந்து ஒரு புத்த விகாரம் கட்டினது மோடியினுடைய கிராமத்துல. எங்க கிராமத்துல பிறந்த ஃபாஹியன் உங்க கிராமத்துல புத்த விகாரம் கட்டினதால நாங்க வந்து பார்க்கணும்னு சொன்னாரு. அங்க போக முடியல. காரணம் என்னவென்றால் ஹெலிகாப்டர்ல தான் போய் ஆகணும். ஹெலிகாப்டர்ல போவதற்கு சைனீஸ் கவர்மெண்ட்ல பர்மிஷன் கிடையாது வெளிநாட்டுல. அப்படித்தான் அவங்களுக்கு நல்ல உறவு ஆரம்பித்தது. இதெல்லாம் கெட்டத்துக்கு காரணம் பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி. அவர்களுக்கு நாம் எதிரி. காரணம் என்றால் பாகிஸ்தான் அவர்களுக்கு நெருங்கினவர்கள். PLA army Chinese அரசாங்கத்துக்கு கட்டுப்படாத ஆர்மி. இதை நான் எழுதியிருக்கேன், இது ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில வந்திருக்கு. இங்க வந்த போது அவங்க லடாக்ல இன்டர்வியூ பண்ணாங்க. லடாக்ல இன்டர்வியூ பண்ணி இங்க இருந்து ஜி ஜின்பிங் அவர் இங்க இருக்கும்போது அவருக்கு அவமானம். அங்க போய் 4 ஜெனரல் டிஸ்மிஸ் பண்றாரு அவர். சீனா நமக்கு எதிரி அல்ல, PLA தான் எதிரி. எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஜி ஜின்பிங்கும் மோடியும் நட்பு ஏற்படாததுக்கு முதல் காரணம் PLA. இதை நாம புரிந்து கொள்ளணும். அவங்களுக்கு உள்ள இருக்க அரசியல் வித்தியாசங்கள். அப்போ உலகம் பூரா மோடிக்கு வந்து இவ்வளவு எதிர்ப்புலையும் இவர் வெற்றி பெற்று விட்டார், அவருடைய உறவு வேண்டும் என்று அவங்க நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாங்க. ஆனாலும் அவருக்கு எதிர்ப்பு ஏராளம். அந்த பத்திரிகைகள்லாம் அவரை பத்தி எழுதினதை நம்ம படிக்க கூட முடியாது. இவர் ஹிட்லர் என்று கூறுகிறார்கள். ஆனா அதே மோடியை Italian prime minister, he is the most loved leader in the world போன வருஷம். Australian prime minister, he is my boss அப்படிங்கிறார். நம்ம பைடன் சொல்றாரு, இவருடைய பாப்புலாரிட்டியை பார்த்தாக்க இவருடைய ஆட்டோகிராஃப் வாங்க வேண்டும் போல இருக்கிறது. நீங்க உலகத்தினுடைய ஒப்பீனியனை மாற்ற வேண்டும். பெரிய பெரிய உலக மகா சக்திகளுடைய அவங்களுடைய வார்த்தைகளை அவங்களையே விழுங்க வைத்து நம்ம அவங்களை புகழ வைக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தனி மனித சாதனை அல்ல. அதற்கு வேண்டிய திட்டங்கள், அதற்கு வேண்டிய சிந்தனை, அதற்கு வேண்டிய தெய்வானுகிரகம் அதற்கு இருக்கிறது. இன்றைக்கு இந்த எலெக்ஷன்ல வந்து நாம எலெக்ட் பண்ண போறது ஒரு பிரைம் மினிஸ்டர் எலெக்ட் பண்ண போறோம்னு நினைக்கிறீங்களா? We are going to elect a world leader from India.
அவருக்கு எதிர் யாராவது பாருங்க, அவருக்கு எதிர் யார் இருக்கா? இந்த நாட்டுக்கே ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மோடிக்கு எதிராக யார் இருக்காங்க? அந்த இந்தி கூட்டணியில ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. இந்த நிலை நம்ம நாட்டுக்கு ஒரு காலத்துல வந்தது. அந்த நிலையை ஏற்படுத்தியதுல எனக்கு ஒரு பங்கு உண்டு. அதுதான் பிபி சிங்க பிரதம மந்திரி ஆக்கினது தான். அது வந்து காலத்தின் கட்டாயம். இந்திரா காந்தி, நேரு காந்தி குடும்பத்தை வீழ்த்தவில்லை என்றால் இந்த நாட்டுல இந்து மக்களுக்கு எதிர்காலம் கிடையாது என்று நாங்கள் நினைச்சோம். அதற்காக கொடுத்த பலி அது. அப்ப நான் சோ கிட்ட பேசியிருக்கேன், சோ நீங்க என்ற என்னை மன்னித்தே ஆக வேண்டும் சார், நீங்க ராஜீவ்காந்தியை தோற்கடித்தால் நாட்டுல ஒரு பெரிய ஒரு குழப்பம் வரும் அப்படின்னு சொன்னார். வரட்டும், இந்த குழப்பம் வராது நாட்டுல தெளிவு வராதுன்றதுதான் எனக்கும் சோவுக்கு இருந்த வித்தியாசம். சோ ராஜீவ்காந்தி ஆதரித்தார், நான் எதிர்த்தேன். ராஜீவ்காந்தியை தோற்கடித்த உடனே அந்த 1979 இருந்து 98 வரைக்கும் 7 பிரதமர்கள் வந்தாங்க நம்ம நாட்டில். 4 தேர்தல் நடந்தது. 4 மாசம், 8 மாசம், 13 நாள் பிரைம் மினிஸ்டர். அதனாலதான் நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் இறங்கியது. நிலையற்ற அரசாங்கத்தின் மூலமாக தான் நம்ம நாட்டில் ஒரு பெரிய ஒரு தேக்கம் ஏற்பட்டது. modi வந்த உடனே எல்லாம் மாறிட்டு. அது எப்படி அதாவது 2019 ஃபோர்ப்ஸ் மேகசின்ல ஒரு ஆர்டிகிள் எழுதினாங்க. அதாவது உலகத்தினுடைய கருத்து எப்படி இருந்ததுங்கிறத நாம புரிந்து கொண்டால்தான் நம்ம நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் பத்தி நமக்கு தெரியும்.